பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படி எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். இறைத்தூதர் மரியாவுடைய வார்த்தையை கேட்ட பிறகுதான் அந்த இடத்தை விட்டு வெளியேறுகிறார். இறைத்தூதர் மரியாவிடத்தில் இருக்கின்ற பொழுது இரண்டு முறை மாத்திரமே மரியாள் பேசினார்கள். முதலாவதாக கேள்வி எழுப்பினார்கள், நான் கன்னி ஆயிற்றே, எப்படி நிகழும் என்று. இரண்டாவதாக அர்ப்பணிப்பு வார்த்தை, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை என்று அங்கு அவரால் சொல்லப்படுகிறது. தொடர்ந்து அவர்கள் கேள்வி எழுப்பிக் கொண்டே இருக்கவில்லை. கேள்விக்கு தேவையான பதில் கிடைத்து விட்டது. அந்த பதில் கிடைத்தவுடனே தாமதிக்கவே இல்லை. ஒருவர் சொல்லுகின்றார், நாம் திருவார்த்தை ஏற்றுக்கொண்டு அதை புரிந்து கொள்கின்ற பொழுது, நாம் முடிவெடுக்கின்ற பொழுது, நமது முடிவை இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக செயல்படுத்தவில்லை என்றால் அது நம்மால் செயல்படுத்த முடியாதாம். எனவே எந்த ஒரு நிலையிலும் ஒன்றை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால், நான் மனம் மாறினேன், செயல்பட வேண்டும் என்று நாம் முடிவெடுத்து விட்டால் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக செயல்படுத்த ஆரம்பித்தல் வேண்டும். தாமதித்தால் செயல்பட இயலாது. மரியா, நான் பிறகு யோசித்து சொல்கிறேன், போய் வா என்று கேபிரியலுக்கு சொல்லவில்லை. கால அவகாசத்தை கேட்கவில்லை. நான் என் பெற்றோரிடத்தில் பேச வேண்டும் என்று சொல்லவில்லை. ஏறக்குறைய பதினாறு வயது மட்டுமே நிறைந்திருக்கின்ற மரியா உடனடியாக முடிவெடுக்கின்றார். என்ன முடிவு? ஆண்டவருக்கு அடிமை, நான் ஆண்டவரின் அடிமை. அது மட்டுமல்ல, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும். உம் சொற்படி என்றால் கருவுற்று மகனை பெற்றெடுப்பாய், ஏற்றுக்கொள்கிறேன். அவர் இறைமகன், ஏற்றுக்கொள்கிறேன். அவர் பெரியவராயிருப்பார், ஏற்றுக்கொள்கிறேன். இதையெல்லாம் இப்பொழுது அவர் அறிவிப்பதை பார்க்கிறோம். முதலாவது கேள்வி, நான் கன்னி ஆயிற்றே. இரண்டாவது அர்ப்பணிப்பு. வாழ்நாள் முழுவதும் நாம் சில நேரத்தில் கேள்விகளையே கேட்டுக்கொண்டிருக்கின்றோம்.
அர்ப்பணிப்பு என்பது தாமதமாய்க்கொண்டே போகிறது. கேள்வியை கேட்டு ஐயம் நீங்கிய பிறகு அர்ப்பணிப்பு அவசியமாக்கப்படுகிறது. இங்கு இப்பொழுது இவர் ஆண்டவர் என்ற வார்த்தை பயன்படுத்துவது ஒரு உயர்ந்த வார்த்தை. ஆண்டவர் என்ற வார்த்தை முதல் முறையாக மோசேயினிடத்திலே கடவுள் சொன்ன வார்த்தை. தன் பெயர் என்னவென்று மக்கள் கேட்டால் நான் என்ன சொல்ல வேண்டும்? யாவே, ஐ ஆம் who ஆம் ஐ, இருக்கிறாகவே இருக்கின்றேன். அதனுடைய பொருள் என்னவென்றால் நான் என்றும் வாழுவேன். எனவே மோசே காலத்திலே யாவே என்ற வார்த்தை பார்வோன் அரசனுக்கு அச்சுறுத்துகின்ற எதிர்ப்பதம். அது ஒரு அரசியல் வார்த்தை, அரசியல் மொழி. It was a political language. The Lord என்பது அச்சுறுத்துகின்ற ஒன்று. அதுதான் ரோம ஆட்சியிலும் அச்சுறுத்த ஒன்று. சீசர் ஆண்டவர் அல்ல, இயேசுவே ஆண்டவர். அதற்காக உயிரை கொடுக்க முன் வருகிறார்கள். திருவெளிப்பாடு புத்தகம் எழுதப்படுகிறது. ஆண்டவர் விடுவிக்கின்றவர். மரியாள் இப்பொழுது முற்றிலும் அர்ப்பணிக்கின்றார். எனக்கு நிகழட்டும் என்று சொல்லிவிடுகின்றார். அந்த அர்ப்பணிப்பு நமக்கு கல்வி கொடுக்கிறது. நாமும் கூட இறைவார்த்தை கற்றுக்கொண்டு அர்ப்பணித்தால் உலகம் புதிய உலகமாக மாறும். நற்செய்தி பரவலாக்கப்படும். எல்லாரும் சமமாக பாவிக்கப்படுவார்கள். புதிய அமைப்பு உருவாகும். அந்த அமைப்பை கட்டி எழுப்ப, அதுதான் இறையரசு என்று புரிந்து கொள்ள ஆண்டவர் நம்மை பலப்படுத்துவாராக. ஆமேன். ஜெபிப்போம். அன்பின் இறைவா, உமது அன்புக்காக மகிழ்ச்சி அடைகின்றோம். புதிய உலகத்தை படைக்க திருவார்த்தை மாத்திரம் சார்ந்து வாழவும் எங்களை அர்ப்பணிக்கும் கிருபையாக இருந்தருளும். இறைமகன் இயேசுவின் ஜெபம் கேளும் எங்கள் தாயும் தந்தையுமாய் கடவுளே, ஆமென்.